கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. புதிய மாதத்தில் நம்மை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் கடந்த 8 மாதம் தின தியானம் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், அநேகர் எச்சரிக்கப்பட்டிருக்கிறோம், அநேகர் அதனால் ஊக்குவிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். சுகமாக இருக்கிறீர்களா? சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 3:27. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. அல்லேலூயா. சாலமோன் ஞானி அழகாக சொல்கிறாரு. கொடுக்குற ஆலோசனை, நமக்கு நன்மை செய்யும்படி வசதி இருக்கும்போது, வாய்ப்பு இருக்கும்போது அதை என்ன செய்யணுமா? செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடாதான். செய்யத்தக்கவர்களுக்கு நாம் செய்யணும். நாம் ஆராதிக்கிற தேவன், நம்மை முன்மாதிரியாய் நாம் வைத்திருக்கிற தேவன், அவர் பூமியிலே வந்த நோக்கம் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி அவர் மழையை வர்ஷிக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். தீமையை நன்மையினால் வெல்லு, தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்யுங்கன்னு சொல்லி கற்றுக் கொடுத்தவர். ஆகவேதான் இங்கே சொல்றாரு, நாம் கூட என்ன செய்யணும்? நன்மை செய்யும்படி நமக்கு வாய்ப்பு வசதிகள் இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு தான் செய்யணும். செய்யத்தகாதவர்களுக்கு நம்ம செய்யக்கூடாது. உதாரணமாக குடிகாரர்களுக்கு நம்ம செய்யக்கூடாது. நம்ம காசு கொடுத்து அவங்கள நாமளே அவங்கள பாவத்துக்குள்ளாக்குறோம். அதை கொடுத்த காசை கொண்டு போய் டாஸ்மாக் கடையில் பாட்டில் வாங்கி அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சமாதானம் இல்லை, சண்டை, பிரிவினைகள். அது அப்படிப்பட்டவங்களுக்கு செய்யக்கூடாது. அதுதான் இங்கே சொல்கிறாரு, நன்மை செய்ய நமக்கு திராணி வசதி வாய்ப்பு இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு நாம் செய்யணும். தகாதவர்களுக்கு செய்யத்தகாதவர்களுக்கு செய்யக்கூடாது. தமிழில் நிறைய பழமொழிகள் உண்டு. பாத்திரம் அறிந்து பிச்சை கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சை கொடுன்னுவாங்க. ஆக அப்படி நாம் உதவி செய்யும்போது கூட நாம் ஞானமாய் செய்யணும், பிரயோஜனமாக இருக்கும்படி செய்யணும். இப்படி செய்யும்படியாய் ஆவியானவர் நீதிமொழிகள் வசனத்து மூலமாக நமக்கு உணர்த்துகிறார். இந்த வசனத்தை நம்ம கேட்டு ஒருவேளை இது வரைக்கும் நம்ம செய்யத்தகாதவர்களுக்கு செய்திருந்தால் விட்டுட்டு இனிமேல் செய்யத்தக்கவர்களுக்கு செய்ய நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் செயல்பட உதவிச்சு ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.